நம்ம நாட்டில கொஞ்சம் அடுத்த வருஷம் இவ்வளோ இந்தா புடிச்சான்டவாட கருவும் தன்படவாடும் சாம்பி டீமு வந்து போராறாங்க ரொம்ப கெரியச்சான் பந்துல பனரங்கன ஆடி உயரே இருக்கு கரு வந்து திறமா மாறி கஷ்டமா ஏறி வந்துட்டிருக்கார் பெரிய டேர் கோல் பனசட்ட டபுள் புல் டபுள் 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 பக்கினமலை பனங்கல்ல ஏறி டபுள் മത്സരം ആരംഭിച്ചു നിൽക്കുകയാണ് എവിടെ ആരംഭിച്ചോ അവിടെ നിൽക്കുന്നു ഒന്ന് കൈയടിച്ചു ആടി ഉളഞ്ഞ് എങ്ങോട്ട് നിങ്ങളുടെ കൈകളൊന്ന് ശക്തി പ്രയോഗിക്കുന്നു

மன்மார போராட்டம் வடமலை ஒரு வாங்களை சுத்தி பிடிச்ச വടം വിഴാൻ തയ്യാറാകാതെ വിട്ടുകൊടുക്കാൻ ഈ വടം വീട്ടിക്കൊണ്ടുപോയാലേ വിട്ടുകൊടുക്കില്ല ആ രീതിയിലുള്ള മത്സരമാണ് നടക്കുന്നത് നിങ്ങളൊന്ന് കൈയടിച്ചു കൊടുത്താൽ അവർ അവരെ മനസ്സരിക്കും